டிராகன் படத்தோட இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து அவர்கள் Sivakarthikeyan அவர்களோட ஒரு படம் சீக்கிரமே பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ரீசன்ட் இன்டர்வியூல. அதாவது ஃபியூச்சர்ல நீங்க Sivakarthikeyan அவர்களோட படம் பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆக்சுவலி நானும் Sivakarthikeyan அவர்களும் பயங்கர க்ளோஸ். ஏன்னா ஓமை கடவுளை பார்த்துட்டு அவர் பயங்கரமா என்ன பாராட்டினாரு. ஸோ நாங்க ரெண்டு பேருமே ஒரு படம் பண்றதுக்காக கூட பேசணும். சில ரீசன்ஸ்னால அது உடனே டேக் ஆஃப் ஆகல. பட் கூடிய சீக்கிரமே நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ அஸ்வத் மாரிமுத்து நெக்ஸ்ட் பண்ண போற எஸ்டிஆர் அவர்களோட படத்துக்கு அப்புறம் Sivakarthikeyan அவர்களோட சேர்ந்து ஒரு படம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அண்ட் ஒருவேளை டிராகன் படம் கூட எஸ்கே அவர்களுக்கு சொல்லியிருக்கலாம். கொஞ்சம் டான் மாதிரியே காலேஜ் கதையா இருக்கிறதால வேற கதை பண்ண சொல்லியிருக்கலாம். பட் எஸ்கே ஒரு ரொமான்டிக் காமெடி பண்ணி கொஞ்ச நாள் ஆகுது. மாவீரன் அமரன் ரெண்டுமே ஒரு ஆக்ஷன் எமோஷனல் படம். Then next AR Murugadoss அவர்களோட பண்றதும் ஒரு ஆக்ஷன் படம். அண்ட் பராசக்தி ஒரு சீரியஸான டிராமா. ஸோ அஸ்வத் மாரிமுத்து அவர்களோட சேர்ந்து ஒரு ரொமான்டிக் காமெடி ஜான்ரா பண்ணா நல்லா இருக்கும். And also next good night இயக்குனரோட ஒரு படம் பண்றாரு. ஸோ மேபி அதுவுமே குட் நைட் மாதிரி ஒரு லைட் ஹார்ட்டட் படமா இருக்கலாம். அண்ட் ஆல்ரெடி Sivakarthikeyan அவர்களுக்கு செமையான லைனப் இருக்கு. இது இல்லாம அஸ்வத் மாதிரி அவர் மிஸ் பண்ண இயக்குனர்களோட லைனப்பும் பயங்கரம். ஏன்னா ஆல்ரெடி கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்தோட இயக்குனர் தேசிங்கு பெரியசாமி அவர்களோட ஒரு படம் பண்றதுக்கு பேசிட்டு இருந்தாரு. பட் தேசிங்கு பெரியசாமி அவர்களுக்கு ரஜினி அவர்கிட்ட இருந்து வாய்ப்பு வந்ததால எஸ்கே கூட பண்ண இருந்த படம் தள்ளி போச்சு. பட் ரஜினி அவர்களும் அந்த படத்தை டிராப் பண்ணி அதுக்கப்புறம் எஸ்டிஆர் அவர்கள் இப்போ அந்த படத்தை பண்றாரு. ஸோ ஃபியூச்சர்ல Sivakarthikeyan தேசிங்கு பெரியசாமி காம்போ கண்டிப்பா இருக்கும். தென் அதே மாதிரி S K twenty five Venkat Prabhu அவர்கள் இயக்குற மாதிரி இருந்துச்சு. பட் கோட் பட வாய்ப்பு சடனா கிடைச்சதால அந்த ப்ராஜெக்டும் தள்ளி போயிடுச்சு. ஸோ தேசிங்கு பெரியசாமி, வெங்கட் பிரபு, அஸ்வத் மாரிமுத்துன்னு ஃபியூச்சர் லைனப்புமே Sivakarthikeyan அவர்களுக்கு பயங்கரமா இருக்கு. எப்படியும் அமரன் இயக்குனரோட திரும்ப ஒரு படம் பண்ணுவாரு. அண்ட் ஆல்சோ லப்பர் பந்து இயக்குனரோடையும் ஒரு படம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா லப்பர் பந்து இயக்குனர் கனாவுல உதவி இயக்குனரா ஒர்க் பண்ணவர் தான். அண்ட் லப்பர் பந்து டைம்லயே Sivakarthikeyan அவர்கள் அந்த இயக்குனரை கூப்பிட்டு பயங்கரமா பாராட்டினாரு. ஸோ கரண்ட் லைனப் மட்டும் இல்லாம ஃபியூச்சர் லைனப்பும் Sivakarthikeyan அவர்களுக்கு பயங்கரமா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Sivakarthikeyan அவர்களோட இந்த லைனப்ல உங்களை பயங்கரமா எக்ஸைட் பண்ற காம்போ எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு பாத்தீங்கன்னா குட் நைட் இயக்குனரோட படம், தென் பராசக்தி அண்ட் தேசிங்கு பெரியசாமி அவர்களோட இணைய போற படத்துல பயங்கர ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கோலிவுட் பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம மணி மூவி பஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.